அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நோன்பு காலங்களில் இஃப்தார் நேரத்தில் சில்லுன்னு சாப்பிடக்கூடிய இது மாதிரி ஈஸியான புடிங் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். 25,000 ரூபாவுடைய கிவ்அவேக்கான மூணாவது வீடியோ இதுதான். இந்த வீடியோவில் வர்ற 6 நம்பரையும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. இந்த ஐஸ்கிரீம் புடிங் செய்கிறதுக்காக வேண்டி ஒரு ஜெல்லி பேக்கெட் எடுத்திருக்கிறேன். இது எந்த பிராண்டாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் ரெட் கலரில் எடுத்தீங்க அப்படின்னா செய்ய போகிற புடிங் பிங்க் கலரில் கிடைக்கும். இதுவே வேறு கலரில் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த கலரில் எடுக்கிறீங்களோ அந்த கலரில் தான் உங்களுக்கு புடிங் கிடைக்கும். ஸோ இந்த ஜெல்லி பவுடர் எல்லாத்தையுமே சரியாக ஒரு கப் சுடு தண்ணி ஊற்றி நல்லா இது மாதிரி கரைச்சி ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு சூடு தணிஞ்சதுக்கு அப்புறமா சரியாக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வச்சு அதை செட் ஆகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லேசாக கூல் ஆகினாலே நமக்கு போதும். அடுத்ததாக அரை லிட்டர் ஐஸ்கிரீம் எடுத்திருக்கிறேன். அதுவுமே வெனிலா ஐஸ்கிரீம் தான் எடுத்திருக்கிறேன். இது மாதிரி நீங்கள் ஐஸ்கிரீம் எடுக்கும் போது தண்ணி தன்மை இல்லாமல், அதாவது மெல்ட் ஆகுன பதத்தில் இல்லாமல் நல்ல கட்டியான பதமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு பீட்டர் வச்சு நல்லாவே இந்த ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் பீட் பண்ணி எடுத்துடலாம். இது போல் நீங்கள் தாராளமாக பிளெண்டரில் கூட செஞ்சுக்கலாம். பட் பிளெண்டரில் நீங்கள் பிளெண்ட் பண்ணும்போது இவ்வளோ கட்டியாக இருந்தால் பிளெண்ட் ஆகாது இல்லையா? ஸோ கொஞ்சம் போல் மெல்ட் ஆகினதுக்கு அப்புறமா நீங்கள் நல்லாவே இது மாதிரி பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அரை லிட்டர் ஐஸ்கிரீமில் செய்ய போகிற புடிங் தாராளமாக 20லேருந்து 30 பேருக்கு சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கும். இது மாதிரி நல்லா பீட் பண்ணதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் கூல் டவுன் பண்ணி வச்சுருந்த இந்த ஜெல்லி எல்லாத்தையுமே நம்ம இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அகெயின் பீட் பண்ணி எடுத்துடலாம். ஒரே தரத்தில் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம பீட் பண்ணி வச்சிருக்கிற ஐஸ்கிரீம் அதிகமாக தண்ணித்தன்மை ஆகிரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதை கொஞ்சம் கொஞ்சமாகவே வீடியோவில் காட்டுற மாதிரியே நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக 20 கிராம் அளவில் ஜெலட்டின் பவுடர் சேர்த்துக்கணும். ஜெலட்டின் பவுடர் அப்படி இல்லாட்டி அகர் அகர் பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஹலால் சர்டிஃபைட் பண்ணின ஜெலட்டின் பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். இதுவே ஸ்ரீலங்காவில் உங்களுக்கு மோத்தா பிராண்ட் ஜெலட்டின் ஹலால் சர்டிஃபைட் பண்ணின ஜெலட்டின் தான். ஸோ இது மாதிரி நீங்கள் ஜெலட்டின் பவுடர் யூஸ் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா தாராளமாக அகர் அகர் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜெலட்டின் பவுடர் 20 கிராமை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்து மறுபடியும் பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே தரத்தில் போட்டுடாமல் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம செய்ய போகிற புடிங் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் சூப்பராக செட் ஆகி வந்துடும்.
வீட்டில் இருந்தபடியே 100 வகையான ரெசிபீஸை ஈஸியான முறையில் உங்களுக்கு Online cooking class இவங்கள்கிட்ட இருந்து படிச்சுக்கொள்ள முடியும். அதுலேயும் ரமதான் மாதத்தில் இஃப்தாருக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், டெசர்ட் ஐட்டம்ஸ், அதே மாதிரி கூல்ட்ரிங்க் ஐட்டம்ஸ் இது எல்லாத்தையுமே சரியான முறையில் நேர்த்தியான முறையில் உங்களுக்கு சொல்லியும் தருவாங்க. எல்லாத்தையும் விட முக்கியமாக சாருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நிறைய யோசனை இருக்கும் இல்லையா? ஸோ ஒன் பாட் ரைஸ் மெனுவில் இருந்து என்னென்ன தேவையோ அதே மாதிரி ஸ்ரீலங்கன் ஆத்தென்டிக்ஸ் கறி மெனுவில் இருந்து எல்லாமே உங்களுக்கு பர்ஃபெக்டான முறையில் செஞ்சும் தருவாங்க. அண்ட் நோம்பு பெருநாளுக்கு ஸ்பெஷலாக என்னென்ன டிஷ் செய்யலாம், அதே மாதிரி லஞ்ச் மெனு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஐடியாவை கூட நீங்கள் இவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ யாருக்கெல்லாம் வீட்டில் இருந்து குக்கிங் கிளாஸுக்கு ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குதோ இப்போவே இவங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கண்டென்ஸ் மில்க் சின்ன டின் எடுத்திருக்கிறேன். சரியாக 390 கிராம் இருக்கிற அளவில் டின் தான் எடுத்திருக்கிறேன். இதில் ஹாஃப் அமௌண்ட்டை முதலாவதாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நல்லாவே பீட் பண்ணி எடுத்துடலாம். எப்போவுமே நம்ம பீட் பண்ணும் போதோ இது மாதிரி லிக்விட் ஐட்டம் சேர்க்க போகிறோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணால் மட்டும்தான் பீட் பண்ணிருக்கிற பதம் வந்து எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் கடைசி வரைக்கும் அதே பதத்தில் நமக்கு கிடைக்கும். ஸோ முடியுமான வரைக்கும் வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரியே எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பீட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா அதே டின்ல அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ் மில்க் அப்படி இல்லாட்டி தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் தண்ணி தான் சேர்த்திருக்கிறேன். தண்ணி சேர்த்து அந்த கப்பில் இருக்கிற எல்லா கண்டென்ஸ் மில்கையுமே இது மாதிரி ஒருக்கா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஸோ நம்ம சேர்த்திருக்கிற கண்டென்ஸ் மில்க் எல்லாத்தையுமே இது மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு முதல்ல பீட் பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த டின்ல அரைவாசி அளவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோவில் பார்க்குற மாதிரியே சேர்த்து நல்லா பீட் பண்ணி விட்டுடுங்க. தண்ணியும் சேர்க்கலாம், அப்படி இல்லாட்டி அதே அளவில் உங்களுக்கு ஃப்ரெஷ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமாக இருக்குதோ நீங்கள் அதுபடி இது மாதிரி சேர்த்து இந்த புடிங்கை செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஃபைனலாக 2-3 நிமிஷத்துக்கு கைவிடாமல் இதே மாதிரி ஹை ஸ்பீடில் பீட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், ஈஸியாகவே இந்த புடிங் மிக்சரை செஞ்சிடலாம். எல்லாமே பீட் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறமா இதோட கன்சிஸ்டன்சி இது மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் செய்யும் போது சொல்லியிருக்கிற டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் இதே மெத்தடில் அழகாக செஞ்சிடலாம். ஸோ நம்ம செஞ்சிருக்கிற இந்த மிக்சிங் எல்லாத்தையுமே விரும்பின பாத்திரத்தில் போட்டு புடிங்காக செஞ்சு எடுத்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நான் இது மாதிரி 6 புடிங் கப்ஸில் தான் இந்த புடிங் எல்லாத்தையுமே செட் பண்ணி எடுக்க போகிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் சின்ன டெசர்ட் கப்ஸ்லையோ அதே மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் கூட இது மாதிரி எல்லா புடிங்கையுமே நீங்கள் செட் பண்ணி எடுத்துடலாம். பட் அதுக்கு பதிலாக நீங்கள் இது மாதிரி சின்ன சின்ன கப்ஸ்லையும் அதே மாதிரி ஒரு டெசர்ட் பிளேட்லையும் செட் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதும் ஈஸி, அதே மாதிரி சர்வ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
மிஞ்சி இருக்கிற புடிங் மிக்சிங் எல்லாத்தையுமே இது மாதிரி ஒரு கேக் ட்ரேயில் தான் நான் செட் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ இது மாதிரி நம்ம விரும்பின பாத்திரத்தில் மிக்சிங் எல்லாத்தையுமே போட்டதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் சரியாக 4 ஹவரில் இருந்து 6 ஹவர் வரைக்கும் இதை வந்து செட் பண்ண வச்சு எடுத்துடலாம். சரியாக 6 ஹவருக்கு அப்புறமா நான் இந்த புடிங் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்திருக்கிறேன். எல்லாமே சூப்பராக செட் ஆகி வந்திருக்குது. உங்களுக்கு இதுக்கு மேலே டாப்பிங்க்கு ஸ்ட்ராபெரி வச்சுக்கலாம், அப்படி இல்லாட்டி உங்களுக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸ் ஏதாவது வச்சுக்கலாம், அப்படி இல்லாட்டி ரெட் ஜெல்லி கூட நீங்கள் செட் பண்ணி மேலே துண்டு துண்டாக கட் பண்ணி கூட வச்சிடலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குதோ அதே மாதிரி சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. சூப்பர் சாஃப்ட் மாய்ஸ்ட் டெக்ஸ்சரில் தான் இந்த புடிங் ஆக்சுவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.